அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. ஸதகல்லாஹுல் அஸீம். பெருமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமது தீனுல் இஸ்லாம் மதரசா மாணவர்களுடைய ஒழுக்கமான இந்த மார்க்க கல்வியை படிக்கக்கூடிய இந்த மார்க்க அறிவை படித்து அவருடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து உலக மக்களுக்கு எடுத்து காமித்து அனைவர்களும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மக்களாக நாம் எல்லாம் ஆகுவோமாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிறந்த பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
தந்தையின் சிறப்பு.
தந்தையின் சிறப்பு.
நாம் தாய்க்கு அன்பு காட்டி மரியாதை செய்தது போல
நாம் தாய்க்கு அன்பு காட்டி மரியாதை செய்தது போல தந்தைக்கும் அன்பு காட்டி மரியாதை செய்ய வேண்டும்.
தந்தைக்கும் அன்பு காட்டி மரியாதை செய்ய வேண்டும். நமக்கு உணவு, உடை, பலகாரங்கள், பல வகைகள் அனைத்தும் வாங்கி தருவது நமது தந்தையே.
நமக்கு உணவு, உடை, பலகாரங்கள், பல வகைகள் அனைத்தும் வாங்கி தருவது நமது தந்தையே.
நமது படிப்பிற்கும் தந்தைதான் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு நமக்காக வேண்டி
நமது படிப்பிற்கும் தந்தைதான் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு நமக்காக வேண்டி
ஸ்கூலு படிப்பு செலவுக்காக வேண்டி
செலவுக்காக வேண்டி புக்ஸுகளை, பேனாக்களை, அதுபோன்று மதரசா படிப்புக்காக வேண்டி குர்ஆன் வாங்கி தருவது,
புக்ஸுகளை, பேனாக்களை, அதுபோன்று மதரசா படிப்பிற்காக வேண்டி குர்ஆன் வாங்கி தருவது, தொப்பி வாங்கி தருவது போன்றவையெல்லாம் தந்தை அவர்களே வாங்கி தருகின்றார்கள்.
தொப்பி வாங்கி தருவது போன்றவையெல்லாம் தந்தை அவர்களே வாங்கி தருகின்றார்கள்.
நாம் நல்லவர்களாக ஆக எப்பொழுதுமே அவர்கள் நமக்காக துவா செய்கின்றார்கள்.
நாம் நல்லவர்களாக ஆக எப்பொழுதுமே அவர்கள் நமக்காக துவா செய்கின்றார்கள்.
அவர்களின் உபதேசங்களை கேட்டு நடக்க வேண்டும்.
அவர்களின் உபதேசங்களை கேட்டு நடக்க வேண்டும்.
அவர்களுக்கு வெறுப்பூட்டும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது.
அவர்களுக்கு வெறுப்பூட்டும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது.
அவர்களுக்கு முன் சப்தமிட்டு பேசக்கூடாது.
அவர்களுக்கு முன் சத்தமிட்டு பேசக்கூடாது.
இன்னும் வெடி சிரிப்பு சிரிக்கக்கூடாது.
இன்னும் சிரிக்கக்கூடாது.
தந்தையை கண்டால் எழுந்து நிற்க வேண்டும்.
தந்தையை கண்டால் எழுந்து நிற்க வேண்டும்.
அவர்களுக்கு
அவர்களுக்கு முன் நடந்து செல்லக்கூடாது.
நடந்து செல்லக்கூடாது. அல்லாஹுவின் திருப்தி தாய் தந்தையில் திருப்திப்படுத்துவதிலே இருக்கிறது.
அல்லாஹுவின் திருப்தி தாய் தந்தையை திருப்திப்படுத்துவதில் இருக்கிறது.
அல்லாஹ்வின் கோபம்
அல்லாஹ்வின் கோபம் தாய் தந்தையை
தாய் தந்தையை கோபப்படுத்துவதிலேயே இருக்கிறது
கோபப்படுத்துவதிலே இருக்கிறது என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள்.
என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். உஸ்தாதுமார்கள் தாய் தந்தையை மரியாதை செய்வது போலவே உஸ்தாதுமார்கள் ஆசிரியர்கள் ஹஸ்ரத்துகளுக்கும் மரியாதை செய்ய வேண்டும்.
உஸ்தாதுமார்கள் தாய் தந்தையை மரியாதை செய்வது போலவே உஸ்தாதுமார்கள் ஆசிரியர்கள் ஹஜரத்துகளுக்கும் மரியாதை செய்ய வேண்டும்.
உஸ்தாத் அவர்கள் நமக்கு தேவையான அறிவை படித்து தருகின்றார்கள்.
உஸ்தாத் அவர்கள் நமக்கு தேவையான அறிவை படித்து தருகின்றார்கள்.
நல்லதும் கெட்டதும் என்றெல்லாம் வேறுபடுத்தி விவரித்து தருகின்றார்கள்.
நல்லது கெட்டதும் என்றெல்லாம் வேறுபடுத்தி விவரித்து தருகின்றார்கள்.
அவர்கள் மூலம் நமது தீய குணங்களை நீக்கி நல்ல குணங்களை நற்குணசாலியாக நம்மை அவர்கள் மாற்றி எடுக்கின்றார்கள்.
அவர்கள் மூலம் நமது தீய குணங்களை நீக்கி நல்ல குணங்களை தத்துவசாலியாக நம்மை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள்.
இவ்வாறு நாம் எல்லோருக்கும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக
இவ்வாறு நாம் எல்லோருக்கும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வின்
அல்லாஹ்வின் திருப்தியை பெறக்கூடியவர்களாகவும்
திருப்தியை பெறக்கூடியவனாகவும் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும். அதனால் ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும்.
ஆனால் ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும்.
அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும்.
அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும்.
அவர்கள் பேசும் பொழுது இடையில் எதையும் பேசக்கூடாது.
அவர்கள் பேசும் பொழுது இடையில் எதையும் பேசக்கூடாது.
அவர்கள் நம்மை கண்டிக்கும் பொழுது கோபப்படக்கூடாது, பிடிவாதம் காட்டக்கூடாது.
அவர்கள் நம்மை கண்டிக்கும் பொழுது கோபப்படக்கூடாது, பிடிவாதம் காட்டக்கூடாது.
அவர்களுக்கு வெறுப்பூட்டக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது.
அவர்களுக்கு வெறுப்பூட்டக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது.
அவர்கள் எந்த குறையும் கூறக்கூடாது.
அவர்கள் எந்த குறையும் கூறக்கூடாது.
அவர்களை காணும் பொழுது அவர்களிடமிருந்து செல்லும் பொழுதும் சலாம் சொல்ல வேண்டும்.
அவர்களை காணும்போது அவர்களிடமிருந்து செல்லும் போதும் சலாம் சொல்ல வேண்டும்.
அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் துவா கேட்க வேண்டும்.
அவர்களுக்காக நாம் அதிகம் துவா கேட்க வேண்டும்.
அமீருல் மூமினீன் ஹாரூன் ரஷீத் என்ற
அமீருல் முஃமினீன் ஹாரூன் ரஷீத் என்ற பெரியாருக்கு அமீர் என்னும் மாமூன் என்னும்
பெரியாருக்கு அமீர் என்னும் மாமூன் என்னும் இரண்டு முதல்வர்கள் இருந்தார்கள்.
இரண்டு முதல்வர்கள் இருந்தார்கள்.
இருவரும் ஒரு உஸ்தாதிடம் கல்வியை படித்தார்கள்.
இருவரும் ஒரு உஸ்தாதிடம் கல்வி படித்தார்கள்.
ஒரு நாள் உஸ்தாது வெளியே செல்ல தயாராக பொழுது உஸ்தாதின் செருப்பை நேரே வைப்பதற்காக இருவரும் ஓடுகின்றார்கள்.
ஒரு நாள் உஸ்தாது வெளியே செல்ல தயாராகும் பொழுது உஸ்தாதின் செருப்பை நேர வைப்பதற்காக இருவரும் ஓடினார்கள்.
நான் தான் நேரே வைக்க வேண்டும் என்று
நான் தான் நேர வைக்க வேண்டும் தர்க்கித்துக் கொண்டார்கள்.
தர்க்கித்துக் கொண்டார்கள். இறுதியாக இருவரும் ஆளுக்கு ஒரு செருப்பை நேரே வைத்துவிட்டு முடிவெடுத்தார்கள்.
இறுதியாக இருவரும் ஆளுக்கு ஒரு செருப்பை நேர் வைத்துவிட்டு முடிவெடுத்தார்கள்.
இந்த முடிவை இருவரும் ஏற்றுக்கொண்டார்கள்.
எந்த முடிவை இருவரும் ஏற்றுக்கொண்டார்கள்.
இந்த சம்பவத்தை கேட்டு அவர்கள் தந்தை ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
இந்த சம்பவத்தை கேட்டு அவர்கள் தந்தை மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
இருவருக்கும் அன்பளிப்பு வழங்கினார்கள்.
இருவருக்கும் அன்பளிப்பு வழங்கினார்கள்.
இவர்கள்தான் பிற்காலத்தில் சிறந்த அரசர்களாக விளங்கினார்கள்.
இதுதான் பிற்காலத்தில் சிறந்த அரசர்களாக இயங்கினார்கள்.
ஆதலால் நாம் உஸ்தாதுகளுக்கு மரியாதை, கண்ணியம், பணிவிடை செய்து அவர்களுக்கு நல்ல உபசரிப்பை பெற வேண்டும்.
அதனால் நாம் உஸ்தாதுகளுக்கு மரியாதை, கண்ணியம், பணிவிடை செய்து அவர்களுக்கு நல்ல உபசரிப்பை பெற வேண்டும்.
அதே போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அதே போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள், ரசூல்மார்கள், மலக்குகள், சஹாபாக்கள், வலியா பெருமக்கள், உலமாக்கள், அசரத்துகள், சாலிஹீன்கள் இவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும்.
நபிமார்கள், ரசூல்மார்கள், மலக்குகள், சஹாபாக்கள், அவுலியா பெருமக்கள், உலமாக்கள், ஹஸ்ரத்துகள், சாலிஹீன்கள், இவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். இது மூமின்களுடைய பண்பாடாக இருக்கிறது.
மூமினுடைய பண்பாடாக இருக்கிறது.
குர்ஆன் ஷரீஃபு எழுதப்பட்ட பேப்பர்களை கண்ணியப்படுத்துவது நம்மீது கடமையாக இருக்கிறது.
குர்ஆன் ஷரீஃப் எழுதப்பட்ட பேப்பர்களை கண்ணியப்படுத்துவது நம்மீது கடமையாக இருக்கிறது.
நாம் உட்கார்வதற்கு கீழாக குர்ஆனை வைக்கக்கூடாது.
நாம் உட்கார்வதற்கு கீழாக குர்ஆனை வைக்கக்கூடாது.
அதற்கு நேராக காலை நீட்டக்கூடாது.
அதற்கு நேராக காலை நீட்டக்கூடாது.
எச்சு துளிகளை வைக்கக்கூடாது.
எச்சில் துளிகளை வைக்கக்கூடாது.
வியர்வை போன்றவை குர்ஆனில்
வேர்வை போன்றவை குர்ஆனில்
படும்படி செய்வது குற்றமாகும்.
படும்படி செய்வது குற்றமாகும்.
ஒழு அன்றி, ஒழுவில்லாமல் குர்ஆனை தொடுவதும் அதை தூக்குவதும் குற்றமாகும்.
ஒழு அன்றி ஒழு இல்லாமல் குர்ஆனை தொடுவதும் அதை தூக்குவதும் குற்றமாகும்.
குர்ஆன் ஷரீஃபு மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா கிதாபுகளையும் தீனியாத்து, அமலியாத்து முதல் மற்ற எல்லா கிதாபுகளையும் சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும்.
குர்ஆன் ஷரீஃப் மார்க்க சம்பந்தப்பட்ட எல்லா தீனியாத்து, அமலியாத்து முதல் எல்லா கிதாபுகளையும் சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும்.
நிலத்தில் வைப்பது கூடாது, தரையில் வைப்பது கூடாது.
தரையில் வைப்பது கூடாது.
அவைகளை கிழியாமல் பாதுகாப்பது நமது கடமையாகும்.
அவைகளை கிழியாமல் பாதுகாப்பது நமது கடமையாகும்.
அவைகள் சிறிய துண்டுகள் கீழே கிடப்பதை கண்டால் சுத்தமான இடத்தில் எடுத்து வைக்க வேண்டும்.
அவர்கள் சிறிய துண்டுகள் கீழே கிடப்பது கண்டால் சுத்தமான இடத்தில் எடுத்து வைக்க வேண்டும்.
அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தக்கூடிய நல்லோர் கூட்டத்தில் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் உலக முஸ்லிம் அனைத்து குழந்தைகளையும்
அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தக்கூடிய நல்லோர் கூட்டத்தில் நம்மையும் நம் சந்ததிகளையும் உலக முஸ்லிம் அனைத்து குழந்தைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க கல்விகளை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய கிருபை, நசீபை, தௌஃபீக்கை அல்லாஹ்
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்க கல்விகளை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய கிருபை நசீபை தௌஃபீக்கை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். வலைக்கும் சலாம்.